Tamilar குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புங்கனூர் கிராமத்தில் வயல்வெளிக்கு நடுவே கிட்டத்தட்ட 1300 வருடங்கள் பழமையான சிற்பங்களும் சிவலிங்கமும் இங்கே இருந்திருக்கும். நம்ம கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம உழவார பணியை மேற்கொண்டோம். இந்த நமக்கு பின்னாடி தெரியுது பார்த்திங்களா இந்த சிற்பங்கள். இந்த சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே இருந்திருக்கு. மண்ணுக்குள்ளேருந்து ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு எடுத்து இந்த இடத்துல சின்னதாக புங்கனூர் கிராமத்து இளைஞர்கள் மற்றும் தாயனூர் கிராமத்து இளைஞர்கள் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சின்னதாக பீடம் கட்டி வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புதர் மண்டி போய் யாரும் வழிபாடு பண்ண முடியாத அளவுக்கு இருந்தது. நமக்கு ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு புங்கனூர் கிராமத்தை சேர்ந்த திரு மோகன்ராஜ் அந்த தம்பி தான் நமக்கு வந்து இந்த இடத்த பற்றிய தகவலை நமக்கு தெரியப்படுத்தினாங்க. தெரியப்படுத்தினோடனே நம்ம இந்த இடத்துக்கு நம்ம வந்தோம். வந்து நம்ம உழவார பணியை மேற்கொண்டோம். உழவார பணியை மேற்கொண்டு 3 முறை நம்ம இந்த இடத்துல வந்து புதர் மண்டி போய் இருந்த இடத்த உழவார பணியை மேற்கொண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த சிற்பங்கள் எல்லாமே பல ஆண்டுகளாக வெட்ட வெளியில தான் இருந்துச்சு. வெட்ட வெளியிலே இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும், மிக மிக பழமையான சிற்பங்கள் வெட்ட வெளியில் இருந்துச்சுன்னா அது காலப்போக்கில் அப்படியே சிதலம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கிறதுக்கான பணிகளை வந்து இன்னைக்கு வந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அறியாத ஆலயங்கள் மற்றும் கோவை அரண்பணிகிட்ட நம்ம தெரியப்படுத்தியிருந்தோம். தெரியப்படுத்தினோன்னா இந்த இடத்துல அறியாத ஆலயங்கள் சகோதரர் நேர்லேயே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கிறதுக்காக வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு 10 நாட்களுக்கு முன்பு 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அந்த சிவலிங்கம் இருந்ததை பீடம் கட்டி ஏற்றியாச்சு. மழையின் காரணமாக நம்ம இந்த இடத்துல மேற்கூரை அமைக்க முடியாமல் இருந்தது. இன்னைக்கு இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கிறதுக்கான பணிகள் நடந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ணா உங்கள் பேர் என்ன? கோபிநாத். அண்ணா கோபிநாத் வந்திருக்காங்க. அண்ணா உங்கள் பேர் என்ன? வெங்கடேஷ். திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டம். அண்ணன் தான் வந்து இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கிறாங்க. தம்பியை தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தம்பியோடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்ராஜ். இந்த தம்பியோடைய முதல் முயற்சினே சொல்லலாம். இந்த தம்பி தான் கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகள் இருக்குமாயா? 5 ஆண்டுகளாக போராடி போராடி இன்னைக்கு மேற்கூரை அமைக்கிறது. நம்ம இந்த இடத்துக்கு முதல் முதல்ல வந்தோடனே நாங்கள் வந்து தம்பிக்கு வாக்கு கொடுத்து தான் போனேன். கண்டிப்பாக நிச்சயம் இந்த இடத்துல நல்லதே நடக்கும் பாருங்க அப்படின்னா. அதே மாதிரி இந்த இடத்துல இப்போ மேற்கூரை அமைக்கிறதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. சந்தோஷமா இருக்கீங்களா ஐயா? கண்டிப்பா.
கண்டிப்பா.
சாப்பிட்டீங்களா?
இல்லை,
இனிமேதான் சாப்பிடுவோம். தம்பி உங்க பேருங்கய்யா? தம்பியோடைய பேர் வந்து பழனி ஆண்டி. ஐயா அருமையான பேரா இருக்குங்கய்யா. எந்த ஊர் நீங்க?
ஈச்சம்பட்டியா? சரி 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 சரி. அப்புறம் இன்னொரு சகோதரர் இருக்காங்க. சகோதரர், உங்களுடைய பெயர்?
ஜெயபாரதி.
ஜெயபாரதி. ஜெயபாரதி. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து இந்த மேற்கூரை அமைக்கிறதுக்கான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அவ்வளோ அற்புதமான இடங்க. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், முழுக்க முழுக்க வயல். பாருங்க, முழுக்க முழுக்க வயல் பிரதேசம் தான் இது. வயலுக்கு நடுவில் தான் இந்த மேற்கூரை அமைக்கிறதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, எங்கும் பார்க்க முடியாத ஒரு அரிதான ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பார்க்க முடியும். என்னன்னா, இந்த நந்திய சிற்பம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நந்திய பெருமான் கீழே காலுக்கு கீழே ஒரு கல்வெட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நான் ஏற்கனவே அந்த காணொலியில் நான் பதிவு பண்ணியிருப்பேன், பார்க்கலன்னா பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா தம்பி, இதை கொஞ்சம் தூக்கி பிடிங்களேன். பல இடங்கள்ல இந்த மாதிரி பார்க்கவே முடியாது, பல்வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா நந்தி காலுக்கு கீழே கல்வெட்டு வடிக்கிறது இருக்காது. இந்த நந்திக்கு காலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு வடிச்சிருப்பாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இதில் மூணுமே கலந்துருக்கும். தமிழ், வட்டெழுத்து, கிரந்தம் மூணும் கலந்தது இருக்கும். இதில் இந்த கல்வெட்டில் என்ன தகவல் இருக்குன்னா, ஸ்வஸ்தி ஸ்ரீ குதிரங்கலியன் சேவித்த ரிஷபம். அதாவது இந்த நந்திய பெருமான சேவித்தவருடைய பேர் குதிரங்கலியன் என்பவர் தான் இந்த நந்திய பெருமானை செய்வித்தாருன்றத தகவலை வந்து இந்த கல்வெட்டில் வந்து வடிச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பழமையானதுங்க, ரொம்ப பழமையான சிற்பம். பல ஆண்டுகளாக வெட்ட வெளியில இருந்து இன்னைக்கு மேற்கூரை அமைக்கிற பணி நடந்துட்டு இருக்கிறதே ஒரு ஆச்சரியம். ஏன்னா 1000 வருடங்களுக்கு முன்பு இதை செஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த சிற்பங்கள்லாம் செஞ்சிருப்பாங்கல்ல, அவங்க கைப்பட திருப்பணிகள் செஞ்சிருப்பாங்க. அதற்கு பின்பு நம்மளால இந்த திருப்பணி நடக்குதுன்றதே நம்ம பெற்ற பெரும் பாக்கியம்னே சொல்லலாம். அனைவரும் பெற்ற பெரும் பாக்கியம். அதுக்கப்புறம் இந்த தம்பி சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாரு. தம்பி தான் உங்களுக்கு தெரியும். தம்பியும் அரவிந்த், தம்பியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா புங்கனூர் கிராமத்தை சேர்ந்த அரவிந்த். இந்த தம்பியும் இந்த மோகன் தம்பியும் தான் இந்த இடத்துல வெட்டவெளியில் இருந்தப்ப அடிக்கடி அவங்க வந்து பராமரிக்கிற பணிகள் எல்லாமே வந்து இவங்க தான் செஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த இடத்துல உழவார பணியை மேற்கொண்டோம். அதுக்கப்புறம் அறியாத ஆலயங்கள் மற்றும் கோவை அரண்பணியோடு இணைந்து இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கிறதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. நிச்சயம் நல்லதே நடக்கும். இது போன்ற இங்கே மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இது போன்ற நம்ம முன்னோர்களால் செய்யப்பட்ட பல சிற்பங்கள் இதெல்லாம் இன்னைக்கு நம்மளுக்கு திருப்பி கிடைக்குமானா நிச்சயம் கிடைக்காது. ஒரு வாட்டி அழிந்து போச்சுன்னா நிச்சயம் கிடைக்காது. இது மாதிரி எல்லா இடங்கள்லையும் இருக்குது. இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கிறப்பே இதெல்லாம் வந்து பாதுகாத்து வச்சுட்டு போகணும். என்னன்னா இந்த மாதிரி சிற்பங்களை பாதுகாத்து வச்சுட்டு போனாதான் பிற்காலத்தில் வர பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி சிற்பங்களுடைய அருமை தெரியும். அதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ போராடி இந்த இடத்துல இப்போதைக்கு மேற்கூரை அமையுது. அதுவே இந்த ஐயனார் சிற்பத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது காலத்தால் மிக மிக முற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 8ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. ஏன்னா இதனுடைய பின்னாடி அமைப்பை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இது ரொம்ப ரொம்ப பழமையான சிற்பன்றதை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இந்த இடத்துல தவ்வையுடைய சிற்பமும் நம்மளால் பார்க்க முடியும். அதாவது மூதேவின்னு சொல்லப்படுற தவ்வை, மூதேவின்னு இன்னைக்கு அழைக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா தவ்வை. தவ்வையுடைய சிற்பமும் இங்கே இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு அற்புதமான ஒரு பெண்ணினுடைய ஒரு அரசியுடைய உருவமும் இந்த இடத்துல இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதை விட இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இது வந்து ஒரு நடுகல். இந்த நடுகல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீரன் போருக்கு போகிறப்ப அவர் இறந்திருந்தாருன்னா அவருக்கு எழுப்பப்படுற நடுகல் தான் இது. இதுலேயுமே இங்கே பாருங்க, இதுலேயுமே கல்வெட்டு இருந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் இது பராமரிப்பு இல்லாமல் வந்து அப்படியே சிதலம் அடைஞ்சிருச்சு. 1-2 எழுத்துக்களை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பான்ற எழுத்து மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கும். முழுக்கவே சிதலம் அடைஞ்சதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்துச்சுன்னா அங்கே அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இருந்தது. இந்த இளைஞர்களோட சேர்ந்து தான் நம்ம இரண்டாக உடஞ்சிருந்தது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டாக உடஞ்சிருந்தது. அப்புறம் இளைஞர்களோட சேர்த்து நம்ம இளைஞர்களோட சேர்ந்து நம்ம இந்த இடத்துல தூக்கி வச்சு இப்போ வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் வந்து எம்சில் போட்டு ஒட்டி வச்சுருக்கோம். மேலும் சிதைவடையாமல் இருக்கிறதுக்காக எம்சில் போட்டு ஒட்டி வச்சுருக்கோம். இந்த இடத்துக்கு அனைவரும் வந்து பார்க்கணும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புங்கனூர் கிராமத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக வரணும். தம்பி, இந்த இடத்துக்கு மக்கள் வரணும்னா சரியா எப்படி வரணும்?
ஜங்ஷன்ல இருந்து ஆர்டி ஆஃபீஸ் சொன்னா இறக்கி விட்ருவாங்க.
ஜங்ஷன்லேருந்து ஆர்டி ஆஃபீஸ்,
ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து புங்கனூர், புங்கனூர்லேருந்து தாயனூர் ரோடுன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க.
ஓ, சொல்லிடுவாங்க.
தாயனூர் ரோட்லேயே வந்தீங்கன்னா ரொம்ப நம்ம கோயிலுக்கு ஒரு போர்டு வச்சுருக்கோம்.
சரி,
அந்த போர்டை பார்த்தா கோயிலுக்கு வந்துடலாம்.
சரிங்க சரிங்க, கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த வயல்வெளிக்கு நடுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலையில்லாத சிவன் சிற்பமும் இருக்கும். அதை நான் காணொலியில் பதிவு பண்ணியிருப்பேன், பார்க்கலான்னா பாருங்கள். நம்ம நேரலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலங்கள் ஆயிடுச்சு. நேரலை பணிச்சுமை காரணமாக நேரலை வர முடியல. இனிமேல் அடிக்கடி நேரலையில் வந்து நம்ம தெரியப்படுத்துவோம். நம்ம செய்கிற பணிகள்லாம் தெரியப்படாமல் இருக்கிறதுலே பல விஷயங்கள் தெரியறதில்ல. கண்டிப்பாக அனைவரும் இங்கே வந்து பாருங்கள். இன்னைக்கு இந்த பணிகள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து கிளம்பிடுவோம்.
அதே மாதிரி இங்கே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமும் இருக்கும், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குடக்கல், அதாவது மிக மிக பழமையான குடக்கல்லும் இந்த இடத்துல இருக்குது. அதாவது எங்கேயுமே பார்க்க முடியாத அரிதான குடக்கல் இங்கே இருக்குது. நம்ம அந்த ஷெட்டு போட்டதுக்கப்புறம் இந்த குடக்கல்லையும் நம்ம எடுத்து நம்ம அங்கேயே வச்சுருவோம். ஏன்னா இதை தூக்க முடியலை. நாங்கள் அந்த நடுகல் சிற்பத்தை நாங்களாக தூக்கிட்டோம். ஆனால் இந்த குடக்கல்லாம் தூக்கணும்னா ஜேசிபியோ ஜேசிபி மூலியமாக தான் நம்ம இங்கேருந்து அங்கே எடுத்து வைக்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா நாற்று நட்டுருக்காங்க. இப்போதைக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இந்த கதிரெல்லாம் அறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே இருக்கிற அந்த பழமையான அந்த குடக்கல்லையும் தூக்கி அந்த சிவலிங்கம் இருக்கிற இடத்துலையே வச்சுருவோம். கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பழமையானது. உண்மையிலே சொல்லப்போனால் இதெல்லாம் ரொம்ப போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு அரிய பொக்கிஷம்தான். இதெல்லாம் நம்ம வந்து அங்கே எடுத்து வச்சு மேலும் சிதைவடையாமல் நம்ம விட்டு செல்வோம். அதுவே நம்மளுக்கு பெரிய பாக்கியம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது ரொம்ப ரொம்ப பழமையான மிகப்பெரிய குடக்கல். இது நான் ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருப்பேன். இங்கேருந்து சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி குடக்கல் வந்து மலையிலேயே வந்து செதுக்கியிருப்பாங்க, அது தரையிலேயே செதுக்கியிருப்பாங்க. இது வந்து தனியாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இங்கே பாருங்க, இங்கே குடக்கல், அதே மாதிரி இங்கே பல சிற்பங்களும் கிடைக்குது. அந்த மேற்கூரை அமைத்ததுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து எடுத்து அங்கே வச்சுருவோம். கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு மேற்கூரை அமையுது, இந்த சிற்பங்கள் பாதுகாக்கப்படுதுன்னா உண்மையிலேயே நம்ம கோவை அரண்பணி அறியாத ஆலயங்கள் சகோதரர் மற்றும் புங்கனூர் கிராமத்து இளைஞர்கள், தாயனூர் கிராமத்து இளைஞர்களுக்கு தான் நம்ம பெரும் நன்றிகளை நம்ம சொல்லி ஆகணும். என்னென்னா அவங்களுடைய முயற்சி தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. என்ன சாப்பிட்றீங்க?
விட்டுருவாரு, ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்களும் சாப்பிடுங்கண்ணே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடலையா?
நான் வீட்டுக்கு போனேன், இந்த வீட்டுக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்தா வரேன். இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கிற வரையும் இங்கே இருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். கண்டிப்பாக இது போன்ற பல இடங்களில் பல பல அரிதான சிற்பங்கள், பல கோயில்களும் இந்த மாதிரி சிதிலம் அடைஞ்சிட்ருக்கு. உண்மையிலே இந்த கிராமத்து இளைஞர்கள் எடுத்த ஒரு சிறு முயற்சி தான் இன்னைக்கு இந்த இடத்துல இந்த சிற்பங்கள் பாதுகாக்கிற அளவுக்கு கொண்டு போகுதுன்னா அதனுடைய முயற்சி தான். இது போன்ற பல இடங்களில் பல சிற்பங்களும் கோயில்களும் அழிக்கப்பட்டுருக்கு. அந்த ஊர் கிராமத்து இளைஞர்கள் ஒரு 2 பேர் சேர்ந்தாலே போதும், இது போன்ற அரிதான சிற்பங்களை வந்து கண்டிப்பாக பாதுகாக்க முடியும். நிச்சயம் உங்களாலையும் முடியும். நீங்களும் ரெடி பண்ணுங்க. கண்டிப்பாக என்னுடைய தொடர்பு எண்ணையும் நான் கீழே கொடுக்குறேன். எங்களுடைய உதவி ஏதாவது தகவல் தெரியணும்னா நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இடத்துக்கு நீங்கள் வரணுன்னாலும் இந்த பிள்ளைகளுடைய நம்பரையும் நான் வந்து கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக இவங்களுக்கு நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் நேரடியாக இங்கே வந்து பார்த்தா தான் உங்களுக்கு இது எப்படி எப்பேற்பட்ட சிற்பம் அப்படின்றத தொட்டு பார்த்தா தான் தெரியும். அனைவரும் வந்து இந்த சிற்பங்களை தொட்டு உணர்ந்து போங்கன்னே நான் சொல்லுவேன். அனைவரும் வாங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். கண்டிப்பாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். இந்த இடத்துல மேற்கூரை அமைக்கிற காணொலியை நம்ம வந்து விரைவில் இந்த இடத்துல திருப்பணி நடந்ததையும் மேற்கூரை அமைக்கிற காணொலியெலாம் கண்டிப்பாக நம்ம விரைவிலேயே நம்ம வந்து பதிவு பண்ணுவோம். சேலம் அர்ஜுன், நல்லபடியாக நடக்கட்டும் அண்ணா. நன்றிப்பா, நன்றிம்மா, நன்றி. எல்லாம் உங்களுடைய ஆதரவு தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, பல பேருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறது அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான். எங்கள் கூட வந்து உதவி செய்யணுன்றது அதுதான் உதவி கிடையாது. இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து எல்லோருக்கும் தெரியப்படுத்தினாலே இந்த மாதிரி இடங்கள் பலருக்கும் தெரியப்பட்டு இந்த மாதிரி இடங்கள் அழியாமல் பாதுகாக்கப்படும். பகிர்வீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.